அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக குருவின் திருவடி பணிவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நால்வர் போற்றால் போற்றி போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இன்று பிரதோஷ நாளாகும். ஆதலால் ஐயனின் ஆலயம் சென்று முதலாவதாக நந்தி பகவானின் அபிஷேகத்தை கண்டு மகிழுங்கள். ஆலயத்திற்கு செல்லும் முன்பாக அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை கொண்டு செல்லுதலும் பூஜை பொருட்களையும் கொண்டு செல்லுதல் மிகவும் சிறந்தது ஆகும். ஆம், நாம் பாவங்களெல்லாம் போக்க வேண்டும் என்றால் பாலாபிஷேகம் செய்தல் மிகவும் அவசியம். தங்களால் இயன்ற அளவு பால் கொண்டு சென்று அபிஷேகத்திற்கு கொடுங்கள். நிச்சயம் உங்கள் பாவங்கள் அனைத்தையும் நம் இறைவன் போக்கி தருவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐயனை துதிக்கும் விதமாக சிவாய நம. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிலவேனிலும் மூசுவண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. மணிவாசக பெருமான் அந்த சுடுகின்ற தீ கனலானது எத்தகைய தன்மை வாய்ந்ததாக இருக்கின்றது என்றால், நாம் இறைவனை எண்ணி அதில் நிற்கும் பொழுது பொய்கையில் நீராடியது போன்ற ஒரு தன்மையை எனக்கு கொடுத்தது என்று இறைவனது புகழை வியந்து, எப்படிப்பட்ட இன்னல்களும் அவரை நினைக்கும் பொழுது நமக்கு அது பொருட்டாகாது என்பதை உணர்த்தும் வகையில் இப்பாடல் வரிகளை நமக்கு தந்து அருளியுள்ளார். ஆம், நம் இறைவன் நமக்கு எந்த ஒரு இன்னலும் நேராது நம்மை தாய் போன்று அரவணைத்து நம் பக்கத்திலிருந்து ஆட்கொண்டு அருள் புரியும் அருளாளன் ஆவார். அவரை என்றும் மறவாமல் நாம் சிந்தையில் நிலைநிறுத்தி அவர் நாமத்தை ஓர் நாளில் ஓர் பொழுதேனும் உரைப்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். தில்லையம்பலம்.